எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் உங்களை சந்திக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ஜனவரி 17ஆம் தேதி தை மாதத்தின் 4வது நாள், இந்நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள் அன்று நாம் இந்த ஒரு பொருளை தலையில் வைத்து குளித்தோம் அப்படின்னு சொன்னால் சகல விதமான பீடைகளும் பிணிகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் அடியோடு நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. கடவுள்களிலே முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடியவர் விநாயகர். நீங்கள் எந்த தெய்வத்துக்கு பூஜை செஞ்சாலும் சரி, எந்த யாகங்களை பண்ணாலும் சரி, எந்த நல்ல காரியங்களை தொடங்கினாலும் சரி, விநாயகரைத்தான் முதல்ல கும்பிட்டுட்டு அந்த செயலை தொடங்க ஆரம்பிக்கணும். கணபதியை வணங்காமல் அவருக்குரிய பூஜைகளை செய்யாமல் நீங்கள் எந்த விதமான வழிபாடுகள் செய்தாலும் அந்த வழிபாடுகள் உங்களுக்கு பரிபூரணமான பலனினை கொடுக்காது. முழு பலனினை நிச்சயமாக கொடுக்கவே கொடுக்காது. யாரெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் விநாயகரை வணங்கிட்டு இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. இப்போ ஒரு லேண்டு பார்க்க போகிறீங்க, ஒரு வீடு பார்க்க போகிறீங்க, ஒரு வரன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா எந்த தடையும் இல்லாமல் இதை எனக்கு முடிச்சு கொடு அப்படின்ட்டு முதல்ல நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அந்த செயலை செய்ய ஆரம்பிக்க பாருங்க. கண்டிப்பாக அந்த செயலில் எந்த விதமான தோல்வியுமே உங்களுக்கு வரவே வராது. எவர் ஒருவர் முதல் முதலில் விநாயகரை வணங்கி அவருக்கு ஒரு சிதறு தேங்காய் போட்டுட்டு அவருடைய முக்கிய காரியங்களுக்கு செல்லுகிறாரோ அவர்களுக்கு அந்த பிள்ளையாரே உடனிருந்து அந்த செயலை முடித்து கொடுப்பார். இது உண்மையான ஒரு விஷயம். வெற்றி கொடுப்பது பிள்ளையார் வழிபாடு. நம் சங்கடங்களை அழிப்பது சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. பாருங்க, சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. சங்கடம்னா துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள். ஹர அப்படின்னா அழிக்கிறது, ஹரனா அழிக்கிறது. ஸோ சங்கடங்களை அழிக்கும் விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். மனித வாழ்விலே கடுகளவு இன்பத்திற்கு மலையளவு துன்பத்தை மனிதன் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறான். சரிங்களா? அந்த இன்பமும் நம்மளுக்கு நிரந்தரமாக கிடைக்க மாட்டேங்குது.
கேட்டால் கர்ம வினைன்னு சொல்கிறாங்க, பாவம் செஞ்ச பாவங்கிறாங்க, முன்னோர்களின் சாபங்கிறாங்க, தோஷங்கிறாங்க, எத்தனையோ விஷயங்கள். இப்படி நவ கிரகங்களினுடைய கட்டுப்பாட்டிலே மனிதன் இயங்கி கொண்டிருக்கிறான். என்னதான் முயற்சி செஞ்சாலும் என்னதான் போராடினாலும் விதியை நம்மளால் வெல்வது என்பது இறைவனின் துணை இல்லாமல் ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட விதியை, நவகிரகத்தை நமக்கு சாதகமாக செயல்பட வைக்கக்கூடிய கடவுள் யாருன்னா விநாயகர். விநாயகர் நவகிரகங்களை உடலில் ஆபரணங்களாக போட்டிருக்கிறார். ஆபரணங்களாக போட்டிருக்கிறார் உடல்ல விநாயகர். விநாயகரை எவர் ஒருவர் சிரதையோடு வணங்குகிறார்களோ, மனதார வணங்குகிறார்களோ, நிச்சயமாலும் அவர்களுக்கு நவகிரகங்களினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். பரிபூர்ணமா கிடைக்கும், அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அப்பேற்பட்ட விநாயகருக்கு உரிய வழிபாடுகள் நிறைய இருக்கு. விநாயகருக்கு திங்கட்கிழமை மிக மிக உகந்த ஒரு நாள். ஸோ திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு விரதம் இருக்கலாம். சதுர்த்தி திதியில சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்றது, தேய்பிறை சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அந்த தேய்பிறை சதுர்த்தியில விநாயகருக்கு விரதம் இருந்து காலையிலிருந்து மாலை வரை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இரவு கோயில்களிலே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு பிறகு நிலவினை பார்த்து உணவினை எடுத்துக்கொண்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி செஞ்சோம்னு சொன்னால் விநாயகரினுடைய பரிபூரண அருளால் நீங்கள் என்ன மனதில் நினைத்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிச்சிங்களோ அது அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. விநாயகர் பெருமானை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பிடித்து வைக்கும் இடத்தில் வந்து உட்கார்ந்துருவார். கொஞ்சம் மஞ்சளை எடுத்து பிடிச்சு வச்சிங்கன்னா உட்காந்துருவார். கொஞ்சம் சாணி எடுத்து பிடிச்சு வச்சிங்கன்னா உட்காந்துருவார். அரச மரத்துக்கு அடியில் இருப்பார், வன்னி மரத்துக்கு அடியில் இருப்பார், வேப்ப மரத்துக்கு அடியில் இருப்பார். இப்படி அனைத்து இடங்களிலும் அவருடைய அருள் பரவி கிடக்குது. அப்பேற்பட்ட விநாயகரின் அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டு முறை. எவர் ஒருவர் சிரதையோடு ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறாரோ, நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும், 1 இயர் விரதம் இருந்தால் அவங்களுக்கு நவ கிரகங்களும் கட்டுப்படும், அவங்களுடைய விதி மாறும். ஒரு வருஷம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து பிரார்த்திச்சா விதி மாறும். உங்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படுற கெடு தொல்லைகள் நீங்கும்.
நவகிரகங்கள் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஏழரை சனி நடக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எது செஞ்சாலுமே ஒரு சக்ஸஸ் இல்லாமல் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கும், நாகதோஷம் இருக்கும். இதனால் கல்யாணம் தடைப்பட்டுட்டு போகும். அவங்க ஒரு மூணே மூணு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்க பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை அப்படியே நிறைவேறும். முடிந்தால் ஒரு வருடம் அனுஷ்டிங்க, முன்ன முடிந்தால் ஆயுள் முழுவதும் அனுஷ்டிங்க, ரொம்ப நல்லதுங்க. எல்லா கடவுளுக்குமே பொதுவானவர் தானே அவர். சிலருக்கு சிவன் பிடிக்கும், சிலருக்கு விஷ்ணு பிடிக்கும், சிலருக்கு முருகன் பிடிக்கும். ஆனால் பிள்ளையாரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் நம்ம ஃப்ரெண்டு மாதிரி பிள்ளையார் அப்படிங்கிறவர். அவரினுடைய அந்த பரிபூரண அருளை இந்த விரதம் பெற்றுத்தரும். ஏன்னா இந்த முறை வர விரதத்தை ரொம்ப இம்பார்ட்டண்டாக சொன்னால், இது வந்து சுக்கிரனினுடைய வெள்ளிக்கிழமையில வருது. இந்த சங்கடகர சதுர்த்தி சுக்கிர சங்கடகர சதுர்த்தின்னே சொல்ல. ஏன்னா சுக்கிரனினுடைய வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நாள். சுக்கிரன் என்பவர் மகாலட்சுமியினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட கிரகம். மகாலட்சுமியினுடைய சுக்கிரனின் அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. அதனால் இந்த விரதத்தை அனுஷ்டி இந்த முறை இப்போ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்து பிரார்த்திச்சிங்கன்னு சொன்னால் மகாலட்சுமியின் அருளினை நீங்கள் பெறலாம். கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை அப்படின்ட்டு என்ன விதமான கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி, கஷ்டம் நீங்கி உங்களுடைய லைஃப் it's total change ஆகிறதை உங்களால் பார்க்க முடியும், கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? இதை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணிக்கணும். இதில் இந்த விரதத்தில் சில சில நுணுக்கங்கள் இருக்குது. என்ன நுணுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னைக்கு எந்திரிச்சிட்டு குளிச்சுக்கணும். இப்படி குளிக்கும்போது ஒரு அருகம்புல்லை எடுத்து உங்களுடைய தலையில் வச்சு தலையோட தண்ணி ஊற்றி குளிக்கணும். இது பேர் அருகம்புல் குளியல் அப்படின்னு சொல்கிறது. ஏன் இப்படி அருகம்புல்லை தலைக்கு வச்சு குளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம், இப்படி அருகம்புல்லை நீங்கள் தலையில் வச்சு சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை மனசார வேண்டி குளிக்கும் பொழுது நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யும். நவகிரகங்களுடைய கெடுபார்வை தீர்ந்து ஏதாவது தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தியாகி இந்த அருகம்புள்ள தலையில் வச்சு விநாயகரை நினச்சி நீங்கள் தண்ணி ஊற்றும் பொழுதே உங்களோட அனைத்து விதமான பாவங்களும் நவகிரக தோஷங்களும் நீங்கி நீங்கள் ஒரு புனிதமான ஒரு ஜீவனாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும்.
இது செஞ்ச வேட்டி நீங்கள் பூஜை அறை போங்க, தீபம் ஏற்றுங்க, எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை பிரார்த்திங்க, வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு உபவாசம் இருங்க. காலையிலையும் மதியமும் உபவாசம் இருந்து இரவில் கோயிலுக்கு போய் விநாயகரனுடைய அபிஷேகங்களில் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் அபிஷேகத்துக்கு தேவையான பால், தயிர், வெண்ணெய், இளநீர், பஞ்சாமிர்தம் இது ஒவ்வொன்றும் நீங்கள் அன்றைக்கி வாங்கி கொடுத்து அதனால் அபிஷேகம் விநாயகருக்கு செய்கிறாங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் கோயிலுக்கு தேவையான எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இல்லை வந்து கோயில் அதுவும் முடியலைங்க, ரொம்ப நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலில் கொடுக்குற விபூதியை கட்டுறதுக்கு ஒரு ஷீட் மாதிரி நீங்களே வெட்டி வெட்டி நீங்கள் வைக்கலாம். ஏதாவது உங்களால் அந்த கோயிலுக்கு செய்ய முடிஞ்சதுன்னா அபிஷேகத்துலேயே ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, திரி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான உங்களால் முடிந்த கைங்கரியத்தை அந்த கோயிலுக்கு செஞ்சீங்க அந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அன்னைக்கு நிலவினை பார்த்து, நிலாவை பார்த்து வணங்கி வேண்டி நீங்கள் வந்து என்ன நினச்சி நீங்கள் நிலவை பார்த்தாலும் அது நிறைவேறும். சந்திரன் அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா சந்திரனின் சாபம் நீங்கியது தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, சந்திரன் சாபம் பெற்றது வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தி. அதனால தான் சந்திரனை வளர் சதுர்த்தி நாள் என்று பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா வீண் பலிக்கு ஆளாவீர்கள். கிருஷ்ணரே ஒரு முறை பார்த்து அவர் மேலே ஒரு திருட்டு பலி ஏற்பட்டதா சொல்லப்படுது சாஸ்திரத்தில். அதனால் வளர்பிறை சதுர்த்தியை பார்க்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் பார்த்திருந்தாலும், அறியாமல் பார்த்திருந்தாலும் அந்த பழிபாவம் நீங்க வேண்டுமென்றால் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் நிலவை பார்த்தீர்கள்னா அந்த தோஷம் இதில் போய்விடும். அதனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்று விரதம் இருப்பதும், அருகம்புல் வைத்து குளிப்பதும், நிலவினை பார்ப்பதும், வேண்டியதை நினைத்து எல்லாம் வல்ல கடவுளான விநாயகரை பிரார்த்திப்பதும் அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.